Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன் புதன் கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சந்திரன் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார் மாலை ஆறு மணி வரை. ஆறு மணிக்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு சென்று கடகராசிக்கு சென்று விடுகிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களும் சில வெற்றி பலன்களையும் பெறக்கூடிய மூன்று ராசிகள் தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களையும் பெறவிருக்கின்றன. முதலில் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதே வேளையில் ஏழாம் வீட்டில் சந்திரன். சந்திரன் ஜென்ம ராசியை பார்ப்பதால் மிக மன மகிழ்ச்சியுடன் திகழ்வீர்கள். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்திற்காக இன்று முழு முயற்சியுடன் ஈடுபட போகிறீர்கள். அந்த விஷயம் இன்று மாலைக்குள் வெற்றியை தரும். அதை தவிர தங்களுடைய திருமணமாகாதவர்களாக இருந்தீர்களானால் தங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமான பெரியோர்கள் இன்றைய தினம் தங்களிடம் பேசுவார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம். அல்லது ஏதாவது ஒரு பெண்ணின் ஜாதகம் வரலாம். அல்லது ஒரு திருமண முயற்சிக்கு உண்டான ஒரு பெண் பார்க்க செல்ல வேண்டிய கட்டாயம் வரலாம். இது போன்ற திருமணம் விஷயம் சம்பந்தமான விஷயங்கள் இன்று வீட்டில் நடைபெறும். ஆக மொத்தத்தில் மிக மிக சுபமான நாள், சுபத்தன்மை வாய்ந்த நாள், தங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடிய நாள். தங்களை பொறுத்தவரை இன்றைய தினம் சந்தோஷமான நாள். இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய ராசியாதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். வக்ரகதியில் காணப்படுகிறார். பரவாயில்லை. ஐந்தாம் வீட்டில் ரிஷபத்தில் குரு பகவான். ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பதால் தங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் எங்காவது வெளியில் சில முக்கியமான நபர்களை சந்திப்பதோ அல்லது உறவினர்கள் வீட்டுக்கு செல்வதோ அல்லது உறவினர்களுடன் இணைந்து ஏதோ ஒரு சுப விஷயங்களை விஷயங்களை பற்றி பேசுவதோ, பெண் பார்க்க செல்வதோ, மாப்பிள்ளை பார்க்க செல்வதோ, இது போன்ற ஏதோ ஒரு சுப விஷயத்திற்காக கணவன் மனைவி இரண்டு பேரும் வெளியில் செல்லக்கூடிய நிர்பந்தம் வரலாம். அதே வேளையில் பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டோமானால் தனஸ்தானாதிபதி இரண்டுக்கு அதிபதி இரண்டாம் இடத்தில் வக்ரகதி பெற்றிருந்தாலும் குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ஜென்மராசியை பார்ப்பதால் தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு, தனலாபம் உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் எந்த வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபம் கொழிக்கும், கையில் பணம் வந்து சேரும். மிக மிக அற்புதமான நாள், லாபகரமான நாள், நன்மையை தரக்கூடிய நாள் மகர ராசிக்காரர்களுக்கு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். மூன்றாவதாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசியை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார், அக்ரகதியில் காணப்படுகிறார். சற்று சுணக்கமாக தெரிகிறீர்கள். இருந்தாலும் தங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் சரியாகவே நடக்கும். தாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களையும் சரியாகவே செய்வீர்கள். சற்று நிதானத்துடன் செய்வீர்களே தவிர எந்த காரியத்திலும் பழுது ஏற்படாது. முக்கியமாக உங்களுடைய சொந்த விஷயமாக பணியில் இருப்பவராக இருந்தாலும் பணியில் மிக மிக வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இன்றைய தினம் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவீர்கள், பெரியோர்களின் பாராட்டுதலை பெறுவீர்கள். தங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தார்களானால் ஒருவேளை இரும்பு சம்பந்தமான மெக்கானிக்கல் ஒர்க்ஸ், ப்ரொடக்ஷன் லைன், இரும்பு சம்பந்தமான ப்ரொடக்ஷன் லைன் சம்பந்தப்பட்டவர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக பெரிய அளவில் லாபம் அடைவார்கள். கையில் லாபத்தை பார்ப்பார்கள். தொழில் ரீதியாக மிகவும் சந்தோஷமாக காணப்படுவீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் தங்களுக்கு தனலாபம் உண்டு, பொருள் வரவு உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் புனர்பூச நட்சத்திரத்தில் மாலை ஆறு மணி வரை மிதுனராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. ஏனெனில் சந்திரனாகப்பட்டவர் குருவினுடைய சாரத்தில் இருப்பதால், புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பதால் தங்களுக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் கண்டிப்பாக ஏதோ ஒரு தனவரவு வர காத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இருந்தாலும் அனைத்து விஷயத்திலும் சற்று எச்சரிக்கையாகவும் முன் யோசனையுடனும் பேசுவது நல்லது, செயல்படுவது நல்லது, பிறருடன் நடந்து கொள்வதும் நல்லது. எச்சரிக்கையுடன் இருங்கள் நாள் முழுவதும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.